Chennai Nolambur பகுதியில் திருட சென்ற இடத்தில் சிசிடிவியை உடைக்கிறேன் என்ற பெயரில் திருடர்கள் இருவர் வசமாக சிக்கியுள்ள சம்பவம் சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த காட்சியை நாம் காணும்போது மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்துட்டேனே என்ற வடிவேலுவின் காமெடி டைலாக் தான் நினைவுக்கு வருகிறது. சென்னை நொளம்பூர் 22வது குறுக்கு தெருவைச் சேர்ந்த பல் மருத்துவர் பரத் என்பவர் நொளம்பூர் பகுதியில் பல் மருத்துவமனை வைத்து நடத்தி வருகிறார். கடந்த 22ஆம் தேதி இரவு டென்டல் கிளினிக்கை பூட்டு போட்டு பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றிருக்கிறார். கடந்த 23ஆம் தேதி கிளினிக்கை சுத்தம் செய்ய வந்த சுசீலா என்ற பணிப்பெண் பூட்டிய கதவு திறக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து உடனடியாக பல் மருத்துவர் பரத்திற்கு தகவல் கொடுக்க அங்கு வந்து பார்த்தவருக்கு காத்திருந்தது பேரதிர்ச்சி. ஆம், அவர் சிறுக சிறுக உண்டியலில் சேமித்து வைத்திருந்த பணம் மற்றும் கல்லாப்பெட்டியில் இருந்த பணம் என மொத்தம் 25,000 ரூபாயும் ரிசப்ஷனில் வைத்திருந்த காமாட்சி விளக்கு குத்து விளக்கும் திருடு போயிருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்தார் பல் மருத்துவர் பரத். உடனடியாக கிளினிக்கில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த போதுதான் இரு மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியது தெரிய வந்தது. பூட்டிய கிளினிக்கின் கதவை திறந்து உள்ளே நுழைந்த இரு திருடர்களும் அங்கிருந்த உண்டியலை சிறு சாவியால் லாவகமாக திறந்து அதிலிருந்த பணம் மற்றும் கல்லாப்பெட்டியில் இருந்த பணத்தையும் திருடி சென்றது சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. இதில் ஹைலைட் என்னவென்றால், தடயத்தை அழிக்கிறேன் என நடந்த அத்தனையும் பதிவு செய்த அங்கிருந்த சிசிடிவி கேமராவை திருடன் தனது முகத்தை மறைக்காமல் இரும்பு கம்பியால் அடித்து உடைத்ததுதான். அதை ஆதாரமாக வைத்து பல் மருத்துவரான பரத் நொளம்பூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அந்த சிசிடிவி கேமராவை போலீசார் ஆய்வு செய்த போதுதான் திருட்டில் ஈடுபட்டது நெற்குன்றத்தைச் சேர்ந்த லக்ஷ்மணன், மேட்டுக்குப்பத்தைச் சேர்ந்த அருண்குமார் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து அந்த இளைஞர்களையும் கொத்தாக தூக்கியுள்ளனர் போலீசார். கைதான லக்ஷ்மணன் மீது கோயம்பேடு காவல் நிலையத்தில் ஏற்கனவே 7 திருட்டு வழக்குகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கிளினிக்கில் திருட்டில் ஈடுபட்ட 2 இளைஞர்களையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்த கதையாக யாருக்கும் தெரியாமல் திருட சென்ற இடத்தில் முகத்தை மறைக்க மறந்த திருடன் சிசிடிவி கேமராவால் கூட்டாளியுடன் போலீசில் சிக்கிய சம்பவம் சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது.